தமிழ் சினிமாவில் இப்படி கூட நடக்குமா என்று ஆச்சரியப்படும் விதமாக ஏராளமான நிகழ்வுகள் நடந்துள்ளன. குறிப்பாக ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கும் போக்கு சினிமாவில் தான் அதிகம். அந்த வகையில் சரோஜா தேவி ஆடிய ஒரு பொய் நாடகத்தையும் அதன் விளைவாக அவருக்கு இயக்குனர் ஸ்ரீதர் கொடுத்த தாங்க முடியாத அதிர்ச்சியும் பதிலுக்கு சரோஜா தேவி ஸ்ரீதரின் மானத்தை பங்கம் பண்ணியதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னடத்து பைங்கிளி என்று தமிழ் சினிமாவில் அனைவராலும் அழைக்கப்பட்ட சரோஜா தேவி தமிழில் நுழைந்த கொஞ்ச நாட்களிலேயே பிரபலமாக மாறிவிட்டார். குறிப்பாக எம்ஜிஆருடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததிலிருந்து தொடர்ந்து அவரது படங்களில் நடித்ததால் முன்னணி நடிகை என்கிற அந்தஸ்தையும் பெற்றார். மற்ற ஹீரோக்களின் படங்களிலும் அவர் நடிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தயாரிப்பாளர்களிடம் எழுந்தது. நடிகர்களும் கூட அதை விரும்பினார்கள். இதனால் மாறி மாறி இரவு பகலாக தூக்கம் இல்லாமல் நடித்து வந்தார் சரோஜா தேவி. அதற்கு காரணம் அவரது தாயார் ருத்ரமாதான். ஒரு காலத்தில் நான்காவதாக ஆண் குழந்தை பிறக்கும் என நினைத்த நேரத்தில் அதுவும் பெண்ணாக பிறந்ததே என்று வேண்டா வெறுப்பாக வளர்க்கப்பட்டவர் தான் சரோஜா தேவி. ஆனால் ஒரு கட்டத்தில் அவரால் தான் அந்த வீட்டிற்கு யோகம் தேடி வந்தது. இத்தனை காலம் பட்ட கஷ்டத்திற்கு சரோஜா தேவி மூலமாக தேடி வரும் லக்ஷ்மி தேவியை விடக்கூடாது என அவருக்கு ஓய்வே கிடைக்காதபடி நிறைய படங்களுக்கு கால்ஷீட் ஒதுக்கி கொடுத்தார் ருத்ரம்மா. அப்படி அந்த சமயத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக கல்யாண பரிசு என்கிற படத்தில் நடித்தார் சரோஜா தேவி. அந்த படத்தில் அவர் நடித்திருந்த வசந்தி என்கிற கதாபாத்திரம் ரசிகர்களின் மனதை கவர்ந்தது. செல்லும் இடங்களில் எல்லாம் அவரை வசந்தி என்றே கூப்பிடும் அளவிற்கு பிரபலமானார். அந்த படத்தை தெலுங்கிலும் ரீமேக் பண்ணினார்கள். ஸ்ரீதரே அங்கேயும் இயக்கினார். அங்கே கதாநாயகனாக நாகேஸ்வர் ராவ் நடித்தார். படப்பிடிப்பு நன்றாக போய்கொண்டிருந்த போது ஒரு நாள் திடீரென சரோஜா தேவி போன் செய்து, சார் இன்று உடம்பு சரியில்லை, நாளை ஷூட்டிங் வருகிறேன் என்று கூறியுள்ளார். இயக்குனர் ஸ்ரீதரும் சரி நன்றாக ஓய்விடுமா என்று சொல்லிவிட்டு நாகேஸ்வர் ராவ் சம்பந்தப்பட்ட சில காட்சிகளை மட்டும் படமாக்கிவிட்டு அவரையும் அனுப்பிவிட்டார். மறுநாள் படப்பிடிப்பிற்கு சரோஜா தேவி வந்தார். மீதி இருந்த நாட்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த படம் முடிவடைந்தது. அந்த சமயத்திலேயே அந்த படத்தை ஹிந்தியில் எடுக்கும் முடிவில் இருந்தார் ஸ்ரீதர். அந்த விஷயம் குறித்தும் அவ்வப்போது சரோஜா தேவியிடம் அவர் பேசி வந்தார். ஹிந்தியில் ராஜ் கபூர் கதாநாயகனாக நடிப்பதாக இருந்தது. அதனால் தனக்கு பிடித்த இந்த வசந்தி கதாபாத்திரத்தை தமிழ், தெலுங்கு தாண்டி ஹிந்தியிலும் நடிக்கப் போகிறோம் என்கிற சந்தோஷ கனவில் மிதந்து வந்தார் சரோஜா தேவி. கடைசி நாள் படப்பிடிப்பு முடிந்ததும் அவரிடம் சரோஜா தேவி விடைபெற்று கிளம்புவதற்கு வந்தார். அப்போது அவரிடம் ஸ்ரீதர், ஹிந்தியில் இந்த படத்தை எடுக்கப் போகிறேன், ஆனால் கதாநாயகி நீ இல்லை என்று கூற அதிர்ச்சி ஆகிவிட்டார் சரோஜா தேவி. நாம் ஒன்றும் தவறு செய்யவில்லையே, நன்றாகத்தானே படப்பிடிப்பில் நடித்து கொடுத்தோம் என்று குழம்பி இருக்கிறார் சரோஜா தேவி. காரணத்தையும் ஸ்ரீதரிடம் கேட்டிருக்கிறார்.
அன்று ஒரு நாள் நீ உடம்பு சரியில்லை, அதனால் படப்பிடிப்பிற்கு வரவில்லை என்று சொன்னாயே, ஆனால் அன்றைய தினம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான ஒரு படத்தில் நீ நடிக்க சென்று விட்டாய். முதலில் ஒரு படத்தில் நடிக்க கால்ஷீட் கொடுத்துவிட்டு அதே தேதியை இன்னொரு படத்திற்கு கொடுத்தது தவறு. அது மட்டுமல்ல, உண்மையான விஷயத்தை சொல்லாமல் பொய் காரணம் கூறி எனது படப்பிடிப்பிற்கு நீ வராமல் இருந்தது இன்னொரு தவறு. கால்ஷீட் பிரச்சனை என்பது உன் அம்மாவை சார்ந்ததாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லாவற்றிலும் ஒரு நேர்மை இருக்க வேண்டும் என்று கூற அங்கிருந்து அழாத குறையாக கிளம்பி சென்றுள்ளார் சரோஜாதேவி. இந்த விஷயத்தை இயக்குனர் ஸ்ரீதர் அப்போது ஒரு கட்டுரையில் மனம் திறந்து எழுதியுள்ளார். ஆனால் கொஞ்ச நாட்கள் கழித்து சரோஜா தேவியிடம் ஒரு வார இதழ் பேட்டி கண்டபோது, நீங்கள் ஏன் ஹிந்தியில் ஸ்ரீதர் இயக்கத்தில் உருவான படத்திலிருந்து விலகினீர்கள் என்று கேட்கப்பட்டது. சரோஜா தேவியால் நடந்த உண்மையை அப்படியே சொல்ல முடியுமா? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த படத்தில் முதலில் என்னை நடிக்க ஒப்பந்தம் செய்தார்கள். ஒரு கட்ட படப்பிடிப்பிலும் நானும் நடித்தேன். முதல் நாள் படப்பிடிப்பில் கூட ஸ்ரீதரும் நானும் நடுங்கிக் கொண்டிருந்தோம். காரணம், ஹிந்தி படம், கதாநாயகன் ராஜ் கபூர். எப்படி இதை சமாளிக்கப் போகிறோம் என்று அவரும் கூறினார். எப்படி நடிக்கப் போகிறேன் என்று நானும் கூறினேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்ட படப்பிடிப்பில் நடித்தேன். ஆனால் என்ன காரணத்தினாலோ திடீரென்று என்னை அந்த படத்தில் இருந்து நீக்குவதாக அறிவிப்பு வந்தது. இதுவரை அதற்கான காரணம் தெரியவில்லை என்று அழகாக பூசி மழுப்பினார் சரோஜா தேவி. எந்த ஸ்ரீதரின் படத்தை புறக்கணித்துவிட்டு தேவர் பிலிம்ஸ் படத்தில் நடிக்க போனாரோ அதே தேவர் பிலிம்ஸ் படத்தில் இதே போன்ற ஒரு பிரச்சனையால் அவர் நடிக்க முடியாத ஒரு சூழலும் வந்தது. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, இதே போன்று இன்னொரு சுவாரஸ்யமான செய்தியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட்களை பதிவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.